அனைவருக்கும் வணக்கம். வெற்றி முருகா ரியல் எஸ்டேட் சார்பாக சிவா பேசுகிறேங்க. இப்போ நம்ம பார்த்துக்கிற பூமி பார்த்திங்கன்னா ரெண்டு ஏக்கர் அளவுள்ள ஒரு அருமையான செம்மண் பூமி தான் பார்த்துக்கிறோம். இது எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா செஞ்சேரிமலை ஏரியாவில் வந்து அமைஞ்சிருக்குங்க. நம்ம செஞ்சேரிமலை ஏரியாவிலேருந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக ஒரு கால் மணி நேரத்தில் இந்த பூமிக்கு வந்து ரீச் ஆகிடலாம். வாஸ்துப்படி பார்த்தீங்கன்னா தென்வடல் ரோட்டுக்கு கிழக்கு முகமாக வந்து நமக்கு ஃபீல்டு வந்து கிடச்சிருக்குங்க. இது வரைக்கும் நம்ம சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. நம்ம இந்த ரெண்டு ஏக்கரில் பார்த்தீங்கன்னா நமக்கு தனி வீடு பார்த்தீங்களா, இதுதான் வந்து தனி வீடு. அது போக பார்த்திங்கன்னா நம்மளுக்கு மாடு கட்டுற மாதிரி ஒரு பத்து மாடு கட்டுற மாதிரி மாடு செட்டு, அது போக போரு கிணறு சர்வீஸில் வந்து பார்த்திங்கன்னா கூட்டு எல்லாமே வந்து இந்த லேண்டுக்கு வந்து ப்ரெஸ்ஸாக வந்து கிடச்சிருக்குங்க. நம்ம லேண்டை சுற்றியுமே பார்த்திங்கன்னா தோப்பு, அது போக பார்த்திங்கன்னா காய்கறி வெள்ளாமை இதெல்லாமே வந்து பண்ணிட்டு இருக்கிறாங்க. உங்களுக்கு வீடியோ வந்து காமிச்சிக்கிற பார்த்துக்குங்க. சாயில்னு பார்க்குறப்போ நல்லா ஒரு அருமையான ரெட் சாயில். ஏன்னா செஞ்சேரிமலை ஏரியை பொறுத்துக்கு பார்த்தீங்கன்னா ரெட் சாயிலாக தான் இருக்கும். நல்லா ஒரு அருமையான பூமிங்க. ஊரை ஒட்டி வந்து கிடச்சிருக்கு. நம்ம வாக்கிங் டிஸ்டன்ஸ் வந்து வந்துக்கலாம். அந்த மாதிரி ஊரை ஒட்டியே வந்து இந்த ரெண்டு ஏக்கர் வந்து கிடச்சிருக்குங்க. வாஸ்துப்படி பார்த்து வாங்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த பூமி வந்து சூப்பராக வந்து செட் ஆகும். இந்த லேண்டுக்கு லேண்ட் ஒன்று சொல்ல முடியும்னு பார்க்குறப்போ இந்த ரெண்டு ஏக்கராவோட மொத்த விலையை பார்த்தீங்கன்னா ஒரு கோடி ரூபா சொல்கிறாங்க. அதாவது ஒரு ஏக்கர் வந்து ஐம்பது லட்ச ரூபா வந்து ஃபைனலாக கேட்குறாங்க. ஸ்க்ரீனில் வந்து என்னுடைய கான்டாக்ட் நம்பர் வந்து கொடுத்துருக்குறேன். அதுக்கு வந்து கான்டாக்ட் பண்ணிட்டு வாங்க. உங்களுக்கு இந்த பூமி காமிக்கிறேன். அதுபோக இந்த ஏரியாவில் வேறு ஏதாச்சும் எம்டி லேண்டு தோப்பு எது தேவைப்பட்டாலுமே எல்லா இடங்களுமே எங்கிட்ட இருக்குது. உங்கள்கிட்ட ஏதாச்சும் லேண்ட் இருந்தாலும் சொல்லுங்கள், நாங்கள் வந்து நல்லபடியாக வந்து விற்று தர்றோம். ஏன்னா இந்த ஏரியை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கர் ரெண்டு ஏக்கரெல்லாம் கிடைக்கிறதா ரொம்ப ரேருங்க. நம்மளுக்கு வந்து இப்போ தான் வந்து கிடச்சிருக்கு. ஸோ இந்த லேண்டை வந்து நீங்கள் மிஸ் பண்ண வேண்டாம். நேரில் வந்து பூமி பாருங்கள். ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பருக்கு வந்து கான்டாக்ட் பண்ணிட்டு பண்ணுங்க. உங்களுக்கு இந்த பூமி வந்து காமிக்கிறேன்.